தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க என்ன அப்படின்னா அதிரடியாக முடிவெடுக்கக்கூடியவங்க, விரைவாக முடிவெடுத்து அதோடைய விஷயத்தை பண்ணக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் தான் ட்ரெண்டிங் ஸ்டார், விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு தான். இண்டிபெண்ட், இனிமேல் இண்டிபெண்ட்டாக தான் முடிவெடுக்க போகிறீங்க. ஒரு புது உலகத்தை நீங்கள் என்டர் ஆகுறீங்க. இப்போ ஏழரை சனி முடிஞ்சதுனால இன்னும் எனக்கு மாற்றங்கள் வரலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. மாற்றங்கள் வராததுக்கு காரணம் உங்களோட தசாபுத்தி தான் காரணம். தசாபுத்தி நன்மையான தசாபுத்தி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கும், இல்லை அப்படின்னா கஷ்டத்தை கொடுக்கும். கோச்சார அடிப்படையிலும் மற்றும் தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது தான் ஒருவருடைய ஒருவருடைய நற்பலன்களும் தீய பலன்களும் அமையும். இப்போது இந்த நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் எப்படிப்பட்ட விஷயங்களாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுவதுமான வீடியோ இதை முழுக்க நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வெளிநாட்டில் வாழ் மக்களுக்கு இந்த முழு பதிவை பாருங்கள். அது உங்களுக்கு புரியல அப்படின்னா திரும்பி கூட இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள், கண்டிப்பாக புரியும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு முன்னேறி மேல்நிலைக்கு போகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவர் மட்டும் ஒரு பெண் குழந்தைகளை அதிகமாக பிறக்கக்கூடிய யோகங்கள் இந்த இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிற காரணம் வந்து ஒரு சுக்கிரனுடைய திசைகள் அதிகமாக உங்களுடைய ராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக நடக்கும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா, தீர்த்த யாத்திரைக்கு ஆன்மீக சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்போ நீங்கள் எனக்கு கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கோயில்களுக்கு சென்று வருகிறீங்க. அந்த மாதிரி கோயிலில் கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டிப்பாக நடக்கும். கோயில் சுற்றுறதுல அப்படி பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இப்போ அதிகமாக பார்க்க முடியுது. அதே மாதிரி சொசைட்டிக்கு தான் என்ன நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ கனெக்ட் ஆகும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அடுத்த வீடு பக்கத்து வீடு அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் ரகசியம் காக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களால உங்களுக்கு டார்ச்சர்ஸ் ஏதாவது அன்பு தொல்லை ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலையை பார்க்கக்கூடிய விஷயங்கள் அமையும். புது டெக்னிக் டெக்னாலஜி படிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கன்னியில் வந்து கேது உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பாக அவர் புதன்கிறவர் வந்து வித்தைகாரகன். அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்துருவார். அப்படின்னா என்ன, இப்போ டெக்னாலஜி படி பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்கில் நல்ல ஒரு ப்ராம்ப்ட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுல நல்ல ஒரு முன்னேற்றம். சோஷியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக தனுசு ராசிக்காரங்க. சோஷியல் மீடியாவில் தனுசு ராசிக்காரங்க மிகப்பெரிய நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கண்டிப்பாக ஹோம் லோன், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் எல்லாமே நீங்கள் படிப்பீங்க. ரோபோ இன்ஜினியரிங், ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், அதே மாதிரி நிறைய இன்ஜினியரிங் படிப்பு, ஏரோநாட்டிக்கல் கூட படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆராய்ச்சி படிப்புகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகள், மெடிசன் துறையில் நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் காலேஜ் நடத்துகிறவங்க, கல்வி நிலையங்களை நடத்துகிறவங்க, கல்வி நிறுவனங்களை, சின்னதாக கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ரெக்கக்னேஷனும் ரெஸ்பெக்டும் ஸ்டேட்டஸும் கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்கள் எங்கே போனாலும் லோன் சேங்ஷன் ஆகும். லோன் வந்து ஹோம் லோனோ, பிஸ்னஸ் லோனோ, பர்சனல் லோனோ, எந்த லோன், டூ வீலர் லோனோ, எந்த லோன் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கலன்னா அந்த தகுதியான விஷயங்களை நீங்கள் இனிமேட்டு வந்து ஆரம்பிப்பீங்க. அந்த ஆரம்பித்து இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கக்கூடிய விஷயமும் அமையும். ஒரு பத்து வருட காலங்களில் லோன் இஷ்யூஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய மன உளைச்சல், பெண்கள் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில சோர்வுகள் இருக்கும். அந்த சோர்வுகளை தான் நீங்கள் மன உளைச்சலாக நினைக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் புரிஞ்சல் அப்படிங்கிறது இருக்குது. டயர்டு வேறு அப்படிங்கிறதுலாம் வேறு, ஓகேங்களா? டயர்டுன்னு இருக்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது தான். நல்லா உழைச்ச பிறகு டயர்டாகிறது, அதே ஒரு மன அழுத்தத்தை நீங்களாக கன்வெர்ட் பண்ணிக்காதீங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள்ல முன்னாடி ஒரு ஏழரை வருஷமாக நீங்கள் படாத பாடு பட்டுட்டீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது. இப்போது அதை மாறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இதே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எதிர்காலமும் மாற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்துரும். கோவிலுக்கு அதிகமாக போகிறது வெற்றிகளை அதிகமாக கொடுக்கும். இந்த next level of generation of generation வழியில் வருகின்ற அனைத்து தொழில்களுமே உங்களுக்கு எல்லா டெக்னிக்ஸுமே நீங்கள் கண்டுபிடிச்சி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தனுசு ராசி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்துள்ளோம். நீங்கள் எந்த நட்சத்திரம் அப்படிங்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கான முழு பலன்கள் இந்த ஒரு வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது முழுமையாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம், இது சூரியனுடைய நட்சத்திரம். தசாபூத்தி காலங்கள் ஆறு வருடம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தசா இருப்பு இருக்குது அப்படின்றது ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சந்திர திசை ஒரு பத்து வருஷம், செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம். அஞ்சு ப்ளஸ் பத்து ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழரை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியாக ஏற்றமா அப்படிங்கிறது முழுமையாக அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏழரை சனியில் சில சில பாதிப்புகளை ஏற்படுத்தி அதன் பிறகு நல்லதை செய்யும். அல்டிமேட்டாக ஆக வாழ போகிறீங்க. இந்த விடுதலை அப்படிங்கிறது புது விடியல், ஒரு தங்கமான ஒரு பாதையை வகுத்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு ராசி உத்திராடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு சூப்பராக கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நல்லா படித்து முன்னேறக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே ரொம்ப மந்த நிலையில், சுறுசுறுப்பு இல்லாமல், உடல் நிலையில் சில தோய்வுகளும் விஷயங்களும் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக உருவாகும். இந்த இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலம். கல்லூரி படிப்புகளை மேற்படிப்புகளை தொடர்வீர்கள். அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்களாக அது கண்டிப்பாக அமையும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வாயர் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து வகையான வெற்றிகளுக்கு இது துணை புரியும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த செவ்வாய் தசைக்குள்ளேயே ஸ்போர்ட்ஸ் போன்ற ஆக்டிவிட்டீஸ்லலாம் மிகப்பெரிய ஒரு ஜோனல் லெவல்லலாம் கண்டிப்பாக ஜெயித்து ஸ்டேட் லெவலில் நல்லா அவார்டு வாங்குவீங்க. இந்த சில பேர் நேஷ்னல் லெவலில் கூட அவார்டு வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் மிகப்பெரிய ஒரு ரெக்கக்னேஷனும் ஸ்டேட்டஸும் ரெஸ்பெக்டும் கண்டிப்பாக வந்தே ஆகும். இந்த சொசைட்டி உங்களுக்கு வேறு பா விதமான ஒரு பாதையை, வேறு விதமான கண்ணோட்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை.
ராகு திசை இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும். இந்த ராகு திசை காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சர்பகிரக திசை. இந்த திசையில் மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் யோக திசையாக இருப்பின் அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கும். இதே அவயோக திசையாக இருக்கும்போது மாறுபட்ட கண்ணோட்டத்தில் உங்களுடைய ராகு திசை அவமானங்களையும் வம்பு வழக்குகளையும் தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீர்கள். இந்த ராகு உங்களுக்கு பிரம்மாண்டத்தையும் கஷ்டத்தையும் மாற்றி மாற்றி கொடுப்பார். இருந்தாலும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது எப்படி மீட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுப்பீங்க. ஒரு வேளை இதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை அலசி பார்க்க வேண்டும் என்றால் ஜோதிட ஆலோசனைக்கு என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மிக துல்லியமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த ராகு திசை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஏற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ராகு திசையில் கண்டிப்பாக உண்டு. இந்த ராகு திசை மிகப்பெரிய வளர்ச்சி மட்டும் அல்லாமல் தொழிலில் ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொன்னால் அது பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் அப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாற்பது வயசுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்துருவீங்க. அந்த மாதிரி விஷயம். அடுத்தது குரு திசை நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசு. ராகு திசை அவயோக திசையாக இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனையே தவிர, ஆனால் குரு திசை யோகமோ அவயோகமோ உங்கள் ராசியாதிபதி திசை, இந்த திசையில் உங்களுடைய வெற்றிகளை மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை ருசித்து பார்ப்பீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். குரு திசையில் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ராகு என்ன பண்ணுவார், குரு என்ன பண்ணுவார்னா, ராகு திசை முடிஞ்சாதான் குரு திசை வரும். ராகு வந்து என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு எப்படின்னா சம்பாதிக்க வைப்பார், எப்படின்னா ஒரு விஷயத்த பண்ண வைப்பார். எதையோ ஒரு வழியில் போயிட்டு காட்டு பகுதிக்கு போனாலும் பரவாயில்ல, ஷார்ட்கட்டில் போனாலும் சரி நம்ம ஜெயிச்சிடணும்னு நினைப்பீங்க. ஆனால் குரு திசையில் அப்படி கிடையாது. நல்வழியில் போய் நல்ல வெற்றிகளை, சுபிட்சமான உறவுகளை, சுபிட்சமான குடும்பத்தை நீங்கள் கட்டி காப்பீர்கள் அப்படிங்கிறது தான் குரு திசையோடைய நோக்கம். இந்த குரு திசை மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் வெற்றியும் அசாதாரணமான சூழ்நிலைகளை சாதாரணமாக சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கால் மேலே கால் போட்டு வாழ்வீங்க. கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சொத்துக்களை குவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சகோதர வழிகளில் ஒரு நிம்மதி. குரு அப்படிங்கிறதே அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தான் வந்து முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு தசா அப்படி குருன்னு சொல்லலாம். இந்த குருவை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு குரு திசை அப்போது ஆன்மீக பயணங்களை செய்கிறது, ஆன்மீக விஷயத்தை செயல்படுத்துவது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி பார்க்குற இடங்கள்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் சுபிட்சத்தை கொடுக்கும். அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கின்னா ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்கின்ற இடங்கள் எதாக இருந்தாலும் அந்த பாவகம் உங்களுக்கு எந்த மாதிரியோட வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது நானே சொல்லிடுவேன் முழுக்க. அது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது என்ன திசை, குரு திசையில் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் ஒரு எந்த பாவகத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் பாருங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. அந்த குரு திசை முழுக்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது புத்தி வாரியாகவே நான் சொல்ல இருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ப்ரீ பிளானடு வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த திசை காலங்களில் லேட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கும் லேட் மேரேஜ் சீக்கிரமாக நடக்கும். செகண்ட் மேரேஜ் உள்ளவங்களுக்கு, டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் நடக்கும். குரு திசை காலங்களை சுபிட்சங்களை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மிகையாகாது. அடுத்தது சனி திசை ஐம்பத்தாறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு. இந்த திசையில தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய திசை. கடன் தொல்லை அதிகமாகும், க நெருக்கடிகள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த சனி திசை குருவுடைய சமகிரகம் அப்படிங்கிறதுனால சனி திசையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ராகு குரு திசையில் கொடுத்தாலும் சனி திசையில் எல்லாமே போட்டு எடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். இந்த சனி திசை எங்கெல்லாம் பார்க்குதோ ஜாதகத்தில் அந்த பார்வையானது அந்த இடத்தை அந்த பாவகத்தை கெடுக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு உங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜோதிட ஜாதக புத்தகத்தில் சனி பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அந்த பாவகத்தை கெடுக்கும். அது முழுமையான ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து முன்கூட்டியே எச்சரிக்கை உணர்வுடன் சில விஷயங்களை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிதர்சனமாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சனி திசையில் மிகப்பெரிய வெற்றிகள் அரசியல்வாதிகளுக்கு உண்டு. விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நல்ல மகசூல் கிடைக்கும். அண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதிகமான வேலை பளுவும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுத்து உங்களை வேலை செய்ய வைப்பார். ஆனால் இறுதியில் தோல்வி பெறுவீர்களா, வெற்றி பெறுவீர்களா, பாதிப்படைவீர்களா அப்படிங்கிறது உங்கள் ஜனனகால ஜாதகமே முடிவு செய்யும். சனி திசை ஆனாலும் பொதுவாகவே அவயோக திசை தான். இந்த திசை மீண்டு வருவது பொறுமையும் நிதானமும் கடவுள் தெய்வத்தின் திருவருளாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். புதன் திசை எழுபத்தஞ்சு வயசுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த திசை காலங்களில் புதன் வந்து பார்த்திங்கன்னா கன்னியோட வீட்டில் கேது இருக்கிறதுனால கேது திசை புறவே செயல்படும். அப்போ கேது உங்களுக்கு என்ன இடத்துல இருக்கார்? பத்தாம் இடத்துல உங்கள் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துரு. தொழில் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் நல்ல விஷயம்னு சொன்னீங்க அப்படின்னா நல்ல விஷயம்னு சொன்னீங்கன்னா உங்களோட பையன் பிள்ளைங்களாம் நல்லா படித்து முன்னேறி வருவாங்க. வித்தைகளை அதிகமாக கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக சூட்சமமான வெற்றிகளை குவிப்பார்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து வகையிலுமே உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய காலகட்டம். வீடு மனை யோகம், சொத்து பிரச்சனைகள் இப்போது தீர்வுக்கு வரும். சில பேர் வங்கிகளில் வாங்கி கொண்டிருந்த சில அடைக்க முடியாத கடன்கள் இப்போது அடைந்து மிகப்பெரிய மாற்றம். நோய் விஷயத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை முன்னிறுத்தி வாழ்வதே வெற்றிகளை அதிகப்படுத்தும். அப்படிங்கும்போது உங்களை உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது கேது திசை தொண்ணூற்றி ரெண்டு வயசுலேருந்து தொண்ணூத்தொம்பது. ஆன்மீகத்தில் உங்கள் மனதளவில் வேண்டிக் கொண்டாலும் இல்லை உடல்நிலையில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உடல்நிலை மோசமாகக்கூடிய காலகட்டம், தெம்பு இல்லாத ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு அப்படின்றது மன நிம்மதியை கொடுக்கும். தெய்வ வழிபாடுனா நீங்கள் போய் கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. மனதார வேண்டிக் கொண்டு இந்த வாழ்க்கையானது பொறுமையாக கடந்து வரும்போது ஒரு நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக உங்களுக்கு முக்தியை கடவுள் கொடுப்பார். அந்த மாதிரி விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்களும் அனைத்து வகையிலுமே முன்னேற்றங்களும் உங்கள் குடும்பத்திற்கு கொடுத்து சுபிட்சங்களை வாரி வழங்கும். குரு பார்வை கேதுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கேதுவானவர் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் தொழில்காரகனாக, பத்தில் ஒரு அசுப கிரகங்கள் இருக்கும்போது நற்பலங்களே அவர்கள் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் மகன் மகளுக்கோ தொழில் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்கிறார். இந்த தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வழிபாடாக சூரியனை நமஸ்காரம் செய்து வழிபடுறது. அதுக்கப்புறம் உங்களுடைய குரு தனுசு ராசி அப்படிங்கும் போது குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. இந்த தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.